வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன் தலைப்புச் செய்திகள் நாட்டின் முதலாவது படுக்கை வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில் குவஹாத்தி கொல்கத்தா இடையே இயக்கப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் சரக்கு மற்றும் சேவை வரி கடந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வசூலாகி இருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணமும் கொடுக்க வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நைனார் நாகேந்திரன் மாநில அரசை வலியுறுத்தியுள்ளார் கன்னியாகுமரி கோவை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது குஜராத் மாநிலத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜென்சி ஏஞ்சல் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது இனி விரிவான செய்திகள் நாட்டின் முதலாவது படுக்கை வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில் குவஹாத்தி கொல்கத்தா இடையே இயக்கப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இன்னும் இருபது நாட்களுக்குள் பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்த சேவையை தொடங்கி வைக்க இருப்பதாக கூறினார் வந்தே பாரத் படுக்கை வசதி ரயிலுக்கான அதிவேக சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய அவர் இந்த ரயில் முற்றிலும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் வடிவமைக்கப்பட்டு இருப்பதாக தெரிவித்தார் பதினாறு பெட்டிகளை கொண்ட இந்த ரயில் ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தொலைவு வரை பயணம் செய்யும் வகையில் தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார் இதில் குளிர்சாதன மூன்றாம் வகுப்பு பயண கட்டணமாக இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாயும் குளிர்சாதன இரண்டாம் வகுப்புக்கு மூன்றாயிரம் ரூபாயும் குளிர்சாதன முதல் வகுப்பிற்கு மூன்றாயிரத்து அறுநூறு ரூபாயாக இருக்கும் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார் சரக்கு மற்றும் சேவை வரி கடந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு லட்சத்து எழுபத்தை கோடி ரூபாய் வசூலாகி இருப்பதாக மத்திய அரசு இது அதற்கு முந்தைய ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடுகையில் ஆறு அதிகம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது இதில் மத்திய ஜிஎஸ்டியாக முப்பத்து கோடி ரூபாயும் மாநில ஜிஎஸ்டியாக நாற்பத்தோராயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாயும் கிடைத்துள்ளது ஒருங்கிணைந்த ஜிஎஸ்டியாக தொன்னூத்தி எண்ணூற்று தொன்னூற்று நான்கு கோடி ரூபாய் வசூலாகியிருப்பதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணமும் கொடுக்க வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நைனார் நாகேந்திரன் மாநில அரசை வலியுறுத்தியுள்ளார் திருநெல்வேலி சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட குண்டான் அருகே நபார்டு வங்கி நிதியுதவியுடன் ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட உள்ள பாலத்திற்கு அடிக்கல் நாட்டிய பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் பொங்கல் பண்டிகைக்கு பிறகு தமிழகத்தில் கூட்டணி நிலை குறித்த உறுதியான தகவல்கள் அறிவிக்கப்படும் என்று அவர் கூறினார் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற தமது பிரச்சாரத்தின் நிறைவு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் வரும் நான்காம் தேதி புதுக்கோட்டை வர இருப்பதாக கூறிய திரு நைனார் நாகேந்திரன் மறுநாள் ஐந்தாம் தேதி திருச்சியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க இருப்பதாகவும் தெரிவித்தார் மத்திய அரசின் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது இந்த சட்டத்தில் தொழிலாளர்களுக்கான வேலை நாட்கள் மற்றும் ஊதியம் அதிகரிக்கப்பட்டிருப்பதற்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார் என் பெயர் கே எஸ் குணசேகரன் காலூர் கிராமம் காஞ்சிபுரம் மாவட்டம் பாரத பிரதமர் ஐயா அவர்கள் நூறு நாள் திட்டத்தை நூற்றி இருபத்தஞ்சு நாட்களாக உயர்த்தி ஊதிய உயர்வை உயர்த்தியதற்கு மக்கள் மத்தியில் மற்றற்ற மகிழ்ச்சியை அளிக்கிறது பாரத பிரதமர் நன்றி வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தொலைதூர பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பாஸ்போர்ட் சேவைகளை எளிதில் வழங்கும் விதமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாஸ்போர்ட் சேவை வாகனம் நிறுத்தப்பட்டுள்ளது இந்த நடமாடும் பாஸ்போர்ட் சேவை தங்களுக்கு மிகவும் பயனளிப்பதாக உள்ளது என்று இந்த முகாமில் பங்கேற்ற பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர் கிராமப்புற மற்றும் தொலைதூர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாஸ்போர்ட் சேவை பெறுவதற்காக மொபைல் பாஸ்போர்ட் சேவை வாகன முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது ஆட்சியர் அலுவலகத்தில் நான்கு வாரங்களுக்கு மொபைல் பாஸ்போர்ட் சேவை வாகனம் நிறுத்தப்பட்டு வாரத்தில் புதன்கிழமை வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய மூன்று நாட்களில் பாஸ்போர்ட் சேவை நடைபெற்று வருகிறது இந்த முகாமில் பங்கேற்க ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்தவர்கள் நேரடியாக வரவழைக்கப்பட்டு தேவையான ஆவணங்களை சரிபார்த்து பதிவு செய்து வருகின்றனர் பெரியவர்களுக்கு ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டு சிறியவர்களுக்கு பள்ளி சான்றிதழ் மற்றும் அவர்களது பிறப்பு சான்றிதழ் ஆகியவற்றை எடுத்து வந்து பாஸ்போர்ட் சேவை வாகனத்தின் மூலம் விரைந்து பாஸ்போர்ட் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது நீங்கள் செய்தி அறிக்கை ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டு தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி மற்றும் கோவை நீலகிரி மாவட்ட மலைப்பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார் எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் அதிகபட்சமாக சென்னை பெரம்பூரில் பதினோரு சென்டிமீட்டர் மழை பதிவாயுள்ளது வானிலை முன்னிறைப்பை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்களிலும் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளது மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு இலங்கை கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்க கடல் பகுதிகளிலும் இரண்டாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை தென் தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும் சிறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளது தில்லியில் நடைபெற்ற தேசிய அளவிலான கால்பந்து போட்டியில் பதினான்கு வயது மற்றும் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான பிரிவில் திருப்பூரைச் சேர்ந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் இரண்டாம் இடம் பிடித்துள்ளனர் வெற்றிகோப்பையுடன் திருப்பூர் திரும்பிய இந்த மாணவர்களுக்கு திருப்பூர் ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் டெல்லியில் எஸ்பி கே எஃப் பவுண்டேஷன் நடத்திய தேசிய அளவிலான கால்பந்து போட்டியில் திருப்பூரை சேர்ந்த அரசு பள்ளி கல்லூரி மாணவர்கள் அறுபது பேர் கொண்ட குழுவினர் பங்கேற்று பதினாலு வயது மற்றும் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோர் பிரிவில் இரண்டாம் இடம் பிடித்துள்ளனர் இருபத்தி மூணு மாநில அணிகள் கலந்து கொண்ட போட்டிகளில் வெற்றி பெற்று சர்வதேச போட்டிகளுக்கு தேர்வாகி உள்ளனர் வெற்றி பெற்று கோப்பையுடன் திரும்பிய திருப்பூர் அணிக்கு ரயில் நிலையத்தில் பெற்றோர்கள் மேலதாளம் முழங்க மாலை அணிவித்து தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர் அரசு பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த அறுபதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இலவச பயிற்சி அளித்து தேசிய போட்டிக்கு அழைத்து சென்று வெற்றி பெற வைத்தமைக்காக பயிற்சியாளர் அருண் பிரகாஷுக்கு பெற்றோர்கள் பாராட்டு தெரிவித்தனர் மாவட்டச் செய்திகள் கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையத்தின் புதிய இயக்குநராக திரு ஸ்ரீகுமார் பிள்ளை இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார் நெல்லை மாநகர காவல் ஆணையராக திரு மணிவண்ணனும் மேற்கு பகுதி துணை ஆணையராக திரு மதனும் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டனர் சென்னையை அடுத்த ஆவடியில் உள்ள மத்திய ரிசர்வ் காவல்படை மையத்தில் இன்று மக்கள் மருந்தகம் தொடங்கப்பட்டுள்ளது விடுமுறை தினத்தையொட்டி கன்னியாகுமரி மற்றும் குற்றாலத்தில் சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிக இருந்தது விவசாயம் செழிக்கவும் மழை வேண்டியும் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் பக்தர்கள் ஆயிரத்தி எட்டு பால்குடம் எடுத்து வழிபட்டனர் புத்தாண்டு தினத்தையொட்டி பழனி முருகன் கோவில் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் மயிலாடுதுறை மாவட்டம் திருவன்காடு சுவேதாரணீஸ்வரர் காஞ்சிபுரம் மாவட்டம் வல்லக்கோட்டை முருகன் கோவில் உள்ளிட்ட பல்வேறு ஆலயங்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் உள்ள குற்றாலநாதர் கோவிலில் திருவாதிரை திருவிழாவை முன்னிட்டு நடராஜர் மூர்த்திக்கு பச்சை மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தாண்டவ தீபாராதனை நடைபெற்றது குஜராத் மாநிலத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜென்சி ஏஞ்சல் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது அகமதாபாத்தில் இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு இரண்டு ஆறு மூன்று என்ற சற்கணக்கில் இந்தியாவின் சோனல் பாட்டில் பேலா தம்கன்கர் இணையை வென்றது மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் முந்தே பார்த்தசாரதி மற்றும் வைதேகி சௌதாரி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளனர் மீண்டும் தலைப்புச் செய்திகள் நாட்டின் முதலாவது படுக்கை வசதியுடன் கூடிய வந்தே பாரத் ரயில் குவஹாத்தி கொல்கத்தா இடையே இயக்கப்படும் என்று ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார் சரக்கு மற்றும் சேவை வரி கடந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் வசூலாகி இருப்பதாக மத்திய அரசு கூறியுள்ளது தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணமும் கொடுக்க வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் மாநில அரசை வலியுறுத்தியுள்ளார் கன்னியாகுமரி கோவை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது குஜராத் மாநிலத்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜென்சி ஏஞ்சல் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது